குட்டீஸ் எல்லாரும் நல்லா இருக்கீங்களா? நம்ம இந்த வீடியோவில் நீத்தார் பெருமை அதிகாரத்தில் இருக்கக்கூடிய குறள் எண் 22 படிக்கலாம் வாங்க. நீத்தார் பெருமை துணைக்கூறின் வையத்து இறந்தாரை எண்ணிக் கொண்டற்று. குறளுடைய பொருளை பார்க்கலாம். துறந்தார் அப்படிங்கிறது ஆசைகளை துறந்தவர், துறவிகளை குறிப்பிடுகிறது. அவர்களின் பெருமையை இந்த குறளில் சொல்கிறாங்க. இறந்தாரை அப்படின்னா இந்த உலகத்தில் இறந்தவர்களை குறிப்பிடுகிறாங்க. உலகில் இறந்தவர்களின் எண்ணிக்கை எவ்வளவு என்று நம்மால் கூற முடியுமா? அது போலதான் உண்மையான துறவிகளின் பற்றை துறந்த உத்தமர்களின் பெருமையையும் இவ்வளவு அப்படின்னு சொல்லி நம்மளால் அளவிட முடியாது அப்படின்னு திருவள்ளுவர் இந்த திருக்குறள்ல நமக்கு சொல்றாரு. உடல் மறுபடியும் திருக்குறளை சொல்லுங்க. துறந்தார் பெருமை துணைக்கூறின் வையத்து இறந்தாரை எண்ணி கொண்டற்று.